Hi all, welcome back our channel. நம்ம வீடியோ போட்டு பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப நாள் ஆயிடுச்சு. ஏன்னு கேட்டிங்க அப்படின்னா கொஞ்சம் ரொம்ப பிஸியான ஷெட்யூல் தான். நான் ஒரு ஆளாக மேனேஜ் பண்ணுறேன்னா என்னால் சரியாக வீடியோ போட முடியல. பார்த்தீங்க அப்படின்னா அடுத்து மேக்கப்புக்கு எல்லாமே சாரீ ப்ரீ ப்ளீட் பண்ணி வச்சுட்டேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா பிரைட் மைட் எல்லாமே ஃப்ளார் மேட்சாக கேட்டிருந்தாங்க. அதனால் ஃபஸ்ட்டு முதல் நாள் எல்லாமே நான் சாரீ ப்ரீ ப்ளீட் பண்ணி ஃபோல்டிங் பண்ணி எடுத்து வச்சாச்சு. இப்போ பன்னெண்டு சாரீக்கு உண்டான ஃப்ளார் எல்லாமே ரெடி பண்ணி வச்சிட்டேன். இந்த ஃப்ளார் எப்படி கட்டணும் அப்படிங்கிறது உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா நெக்ஸ்ட் வீடியோவில் நான் எப்படி ஃப்ளார் கட்டுறது, எப்படி அரேஞ்ச் பண்ணுறது அப்படிங்கிறத நான் காட்டுறேன். இந்த சாரீ பிஸ்னஸும் சாரீ அதாவது சாரீ ஃபோல்டிங்கும் ஃப்ளார் மேக்கிங்கும் இருந்தாவே வீட்டில் இருந்துகிட்டே நம்ம சம்பாதிக்கலாம். அதுக்கான தனி வீடியோவாக நான் கொடுக்குறேன். இந்த ஃப்ளார் பார்த்திங்க அப்படின்னா டூ ஹண்ட்ரட் வரும். சாரீ ஃபோல்டிங் பார்த்திங்கன்னா டூ ஃபிஃப்டி சார்ஜ் பண்ணிகிட்ருக்கேன். நம்ம சாரீ ஃபோல்டிங் பண்ணி இந்த மாதிரி கவர் பண்ணி கொடுத்துட்டோம்னா சாரியில் எந்த ஒரு க கலையாமல் அப்படியே நீட்டாக பர்ஃபெக்டாக இருக்கும். இந்த மாதிரி ஒர்க் பண்ணிக்க பண்ணுறதும் பண்ணி கொடுக்குறதும் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா மீண்டும் ஒரு ஆறு சாரீக்கு ஆர்டர் வந்திருந்தது. நான் மட்டும் இந்த ஒர்க்கை பண்ண கிடையாது. ஏன்னா நான் ஒரு ஆளாக இவ்வளோ இதுவும் பண்ண முடியாது. என் கிளாஸ் வர பொண்ணுங்க ஸ்டூடெண்ட்டும் பார்த்திங்க அப்படின்னா எனக்கு நல்லா ஹெல்ப் பண்ணியிருந்தாங்க. சாரீ ஃபோல்டிங்க்கு ஃப்ளார் மட்டும் தான் நான் ரெடி பண்ணியிருந்தேன். சாரீ ஃபோல்டிங் எல்லாமே கிளாஸ் வர பொண்ணுங்க ரெண்டு பேரும் எனக்கு ஹெல்ப் பண்ணியிருந்தாங்க. அவங்க மூலியமாக தான் இவ்வளோ சாரீஸும் என்னால் ஒரே நாளில் ஃபோல்டிங் பண்ணி தர முடிஞ்சுது. அடுத்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப ஒரு ஹெவி ஒர்க்கு, ஹரிபரியாக தான் இந்த ஒர்க் பண்ணியிருந்தோம். ஒர்க் மட்டும்தான் கேட்டிருந்தாங்க. திடீர்னு கஸ்டமர் ஸ்டிச்சிங் பண்ணி கொடுக்க சொல்லியிருந்தனால இந்த ஒர்க்கையும் நம்ம முடிச்சிட்டோம். இதுக்கு அடுத்த நாள் பார்த்திங்க அப்படின்னா டூ டேஸ் வந்து நம்ம காலேஜில் கிளாஸ் எடுக்கிறதுக்காக நம்மளை அப்ரோச் பண்ணியிருந்தாங்க. ஆல்ரெடி நான் வருஷம் வருஷம் எடுக்கிற கிளாஸ் தான். கொரோனாக்கு முன்னாடி எடுத்தது. அதுக்கப்புறம் பேட்ச் போடல, மீண்டும் எகைன் எடுத்திருக்காங்க. இது ஃபஸ்ட்டே எடுத்த கிளாஸ். சரியாக என்னால் வீடியோ எடுக்க முடியாதனால இந்த ஓவராலாக இருக்க முடிய வீடியோ காமிச்சிருக்கேன். இது அடுத்த நாள் கிளாஸ் போகிறதுக்கு முன்னாடி நான் ஆரி ஒர்க்கு ஆர்டர் வந்திருந்தது எல்லாத்தையுமே முடிச்சு கொடுத்துட்டு கஸ்டமருக்கு டெலிவரி பண்ணிட்டு போயிடலாங்கிறதுக்காக ஒரு டென் ஓ கிளாக்குள்ளே இந்த வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். இது பார்த்திங்க அப்படின்னா எல்லாமே ரிங் not use பண்ணி ரொம்ப மைல்டான ஒர்க்கு தான் ஆரி ஒர்க் பண்ணியிருக்கோம். Colour yellow colour saree, pink colour blouse, colour combination சூப்பராக இருந்தது. இந்த மாதிரி தான் கஸ்டமரும் ஒர்க் கேட்டிருந்தாங்க. ஒர்க் பண்ணி கொடுத்துட்டோம். கஸ்டமரும் சாட்டிஸ்ஃபைடு. இவங்க ரெண்டு ப்ளவுஸ், அதாவது ரெண்டு ஆரி ஒர்க்கு ஒரு எம்ப்ராய்டிங் ஒர்க் கேட்டிருந்தாங்க. ரெண்டுமே முடிச்சு கொடுத்துட்டோம். அடுத்து பார்த்திங்க அப்படின்னா லைட் ப்ளூ, திக் ப்ளூ இந்த காம்பினேஷனில் வர ப்ளவுஸ் எல்லாமே எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. ஏன்னா இந்த காம்பினேஷனில் என்கிட்ட சாரீ இல்லை. நான் எடுத்தால் நெக்ஸ்ட் டைம் இந்த மாதிரி தான் எடுக்கணும். எனக்கு என்னென்னு தெரியல, இந்த ஒரு கலர் மேலே ரொம்ப ஆர்வம் இருக்குது. இந்த மாதிரி ஒர்க் பண்ணி தரதுலையும் பார்த்தீங்கன்னா ஒர்க் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் அதோட ஒர்க்கை பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். கலர் காம்பினேஷன் அவ்வளோ அழகாக இருக்கும். இதுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் ஹெவி ஒர்க் கேட்டிருந்தாங்க. பிரைட் ஒர்க் அப்படிங்கிறனால கொஞ்சம் ஹெவியாகவே ஒர்க் கேட்டிருந்தாங்க. சேரீயில் இருக்க ஃப்ளாரை அப்படியே கைக்கு கொடுக்குற மாதிரி கேட்டிருந்தாங்க. அதே மாதிரியே ஒர்க் பண்ணி ஆரி ஒர்க்கில் கம்ப்ளீட் பண்ணிட்டோம். ஒர்க் எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சாஃப்ட் சில்க் சாரீக்கு எம்ப்ராய்டிங் ஒர்க் கேட்டிருந்தாங்க. கஸ்டமர் ஒர்க் செலக்ட் பண்ணி கொடுத்துட்டு போயிட்டாங்க. இதுவும் நம்ம ஒர்க் கம்ப்ளீட் பண்ணிட்டோம். அதுக்கு இடையில பார்த்தீங்க அப்படின்னா காலேஜ்லேருந்து கால் வந்துருச்சு கிளாஸ்க்கு. ஆஃப் டே மட்டும் தான் கிளாஸ் எடுக்கிற மாதிரி இருக்கும்னு நான் ஆல்ரெடி மேம்கிட்ட சொல்லியிருந்தேன். ஓகே அப்படின்னாங்க. ஃபஸ்ட் டே பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ளார் மேக்கிங் எல்லாமே நான் சொல்லி கொடுத்துட்டேன். ஹேர் கட், ஃப்ளார் மேக்கிங் எல்லாமே சொல்லி கொடுத்துருந்தேன். ஃப்ளார் எல்லாமே அவங்களவே சொல்லிட்டு இருந்தேன். நெக்ஸ்ட் டே பார்த்தீங்க அப்படின்னா சாரீ ஃபோல்டிங்கும் மேக்கப் மட்டும்தான் இருந்தது. ஹெச்டி மேக்கப்பு அவங்களுக்காக டெமோஸ்னே டெமோக்கு வந்து மாடல் நானே கூட்டிகிட்டு போயிருந்தேன். ஜுவல் செட்டு, சாரீ ட்ராப்பிங் எல்லாமே பார்த்திங்கன்னா நானே எடுத்துகிட்டு போயிருந்தேன். அவங்களுக்கு சூப்பரான ஒரு மேக்கப் போட்டு காமிச்சிட்டு அவங்களுக்கும் புரிகிற மாதிரி எல்லா விளக்கமும் சொல்லி கொடுத்துட்டு கிளாஸ் முடிச்சாச்சு. மதியம் லஞ்ச் பார்த்திங்கன்னா அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. இவங்க தான் என் கூட வந்து ஹெல்ப்புக்கு வந்திருந்த என்னோடய ஸ்டூடெண்ட்ஸு நல்லாவே ஹெல்ப் பண்ணியிருந்தாங்க. சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் சர்டிஃபிகேட் ப்ரொவைட் பண்ணாங்க. உண்மையுமே இந்த தருணம் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச மாதிரி இருந்ததுங்க. ஒரு நம்ம ஒருத்தர்கிட்ட கிளாஸ் போய், ஏன்னா இதில் ஒரு எனக்கு ஒரு பதினஞ்சு சாரி பதினஞ்சு சொல்ல முடியாது, பன்னெண்டு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸு இருந்தாலும் எனக்கு இதுக்கு முன்னாடி ஒரு ஆர்வம் இருந்தது. நான் படித்தது வேறு, ஆனால் இந்த ஃபீல்டுக்கு நான் வந்த ஒர்க் வேறு. எனக்கு டைலரிங்கும் பியூட்டிஷனும் அவ்வளோ பிடிக்கும். அந்த இதில் வந்து நம்ம நாலு பேர்த்துக்கு கிளாஸ் எடுத்து சர்டிஃபிகேட் கொடுக்குற அளவுக்கு நம்ம வந்துட்டோம் அப்படிங்கிறதுல எனக்கு ரொம்ப அவ்வளோ ஹாப்பி. இதே மாதிரி தொடர்ந்து நான் class எடுக்கணும் அந்த மாதிரி நினச்சிட்ருக்கேன்.
Guys, are you satisfied for this two guest courses?
Thank you so much. Next வீடியோவில் பார்ப்போம்.